இதுக்கு தான் சத்தம் வருது பத்தியா? இதுக்கு தான் நான் இதை கொண்டு வந்தேன். ம், ஊத்துறேன் இரு. ஆ, இப்போ சத்தம் இல்லாம திறக்கிறியா? அப்பாடா, ரிவிஷன் நோட்டே இங்க இருக்கு. இதை எடுத்துட்டு போய் படிச்சிட வேண்டியதே.
திருட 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 திருட. ஏண்டா என் வீட்டுக்குள்ளே திருட வரையா நீ? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என்ன தைரியம் உனக்கு? யார ஏமாத்துற? நான் தானா? இரு. ஏய், திருடன் பார்த்தா திருடியா? ஓ, இப்ப நீ இந்த வேலையில ஆரம்பிச்சிட்டியா?
ஹலோ, யார பத்தி திருடின்னு சொல்றீங்க? தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ஆ, அப்படிதாண்டி பேசுவேன். ராத்திரி நேரத்துல முக்காடு போட்டுக்கிட்டு என் ரூம்குள்ள வந்து எதையோ எடுக்க பாக்குற. உன்னை திருடின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க? நான் தூங்குற நேரமா பார்த்து ரூம்குள்ள வந்து எப்படி காசு திருடுன? பணத்தை எடுத்தியா இல்ல நகை எடுத்தியா?
உங்க பணமும் நகையும் யாருக்கு வேணும்? நான் நோட் எடுக்க வந்தேன்.
அதை தாண்டி நானும் கேட்கிறேன், எப்படி ரூபா நோட் எடுத்த? ஐம்பதாயிரமா இல்ல ஒரு லட்சம் ரூபாயா?
ஹலோ, எனக்கு ஒண்ணும் உங்க பணம் எல்லாம் தேவையில்ல. நான் ஏன் ரிவிஷன் நோட் எடுக்க வந்தேன்.
ரிசர்வேஷன் நோட்டா அப்படின்னா என்ன?
ம், நான் பாடம் படிக்கிறதுக்காக எழுதி வச்ச நோட் எடுக்க வந்தேன்.
எங்க காட்டு.
ம், இப்படி ஆளையே அசைய விடாம கட்டி புடிச்சு மேல படுத்திருந்தா எங்கிட்டு காட்டுறதா? முதல்ல விலகுங்க.
ஆ!
ஆ! ஆ!